சீமான் ஆட்சிக்கு வந்தால் இங்கு யாரையும் தப்பு செய்ய விடமாட்டார் என்றும் இனி திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாது எனவும் பெண்கள் பேசிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
குளிர அடப்படியா அப்புறம் எதுக்கு உங்களுக்கு ஓட்டு போடணும் சொல்லுங்க? அதனால தான் நாங்களாம் உண்மையாக சீமான் சீமானா வந்தானுங்களே பல்கு அந்த அளவு ஒரு ரெண்டு சீட் நான் அவர் செய்வார்னு இல்லை, ரெண்டு சீட் இருந்தாருன்னா எவனையும் தப்பு பண்ண விட மாட்டாரு. நீ இதுக்கு பதில் சொல்லிட்டு போ, நீ தான் செய்யணும் பாரு, அது செஞ்சு தான் ஆகணும். அதுக்கு தான் ஆ அவர்லாம் வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாரு, இவங்க தப்பு பண்ண முடியாது. நான் அதுக்கு தான் வரலான்னு நினச்சேன்.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தனது தனித்துவமான அரசியல் பாணியாலும் மக்கள் பிரச்சினைகளை முன்னிறுத்தி நடத்தப்படும் போராட்டங்களாலும் பொதுமக்கள் மத்தியில் குறிப்பிடத்தக்க செல்வாக்கை பெற்று வருகிறார். தமிழ் தேசிய கொள்கைகளை மையப்படுத்தி தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காகவும் மக்களின் அன்றாட பிரச்சினைகளுக்காகவும் அவர் முன்னெடுக்கும் முயற்சிகள் பலரின் கவனத்தை ஈர்த்து உள்ளது. சீமான் தொடர்ந்து மக்களுக்காக குரல் எழுப்பி வருவதால் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சி வாக்கு வங்கி எதிர்பார்ப்பதை விட அதிகமாக உயரும் என அரசியல் விமர்சகர்கள் பலரும் கூறி வருகின்றனர். மேலும் சீமான் திமுக அரசு விவசாயிகள், ஆசிரியர்கள் மற்றும் தொழிலாளர்களின் பிரச்சினைகளை கண்டு கொள்ளாமல் இருப்பதாக குற்றம் சாட்டியிருந்தார். திமுக மீதான மக்களின் அதிருப்தியை சீமான் தனது உணர்ச்சி மிக்க பேச்சுகள் மற்றும் மக்கள் நலம் சார்ந்த முன்னெடுப்புகள் மூலம் திறம்பட வெளிப்படுத்தி வருகிறார். இதனால் பல தரப்பினரிடமிருந்து, குறிப்பாக இளைஞர்கள் மற்றும் தமிழ் தேசிய உணர்வு கொண்டவர்களிடமிருந்து அவருக்கு ஆதரவு கூடி வருகிறது. இந்நிலையில் தான் பெண்கள் சிலர் சீமான் ஆட்சிக்கு வந்தால் இனி யாரும் தவறு செய்ய முடியாது என பேசிய காணொலி வெளியாகி வரவேற்பு பெற்றிருந்தது. இதனை நாம் தமிழர் தம்பிகள் பலரும் பகிர்ந்து இளைஞர்கள் மட்டுமில்லாமல் தமிழக பெண்களும் சீமான் பக்கம் சாய தொடங்கிவிட்டனர் என கருத்து கூறி வருகின்றனர். மேலும் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியின் வாக்கு விழுக்காடு உயர்வு அவரது செல்வாக்கு மக்கள் மத்தியில் வேகமாக பரவி வருவதை உறுதிப்படுத்துகிறது. திமுகவின் ஆட்சி மீதான மக்களின் விரக்தியை தமிழர் அடையாளத்துடன் இணைத்து பேசுவதன் மூலம் சீமான் மாற்று அரசியல் சக்தியாக உருவாகி வருவதாக கூறப்படுகிறது.